அருட்பெரும் ஜோதி. மார்கழி புதன்கிழமை கிருஷ்ண பகவானுக்கு ஒரு கை அவல் எடுத்து வைத்து பிரார்த்தனை செய்தால் நம் இல்லத்தில் எல்லா விதமான செல்வமும் பெருகும். ஆம், குசேலர் ஜெயந்தியாக வரக்கூடிய நாளை ஐஸ்வர்யமான தெய்வீகமான கிருஷ்ண பகவானுக்கு ஒரு பிடி அவல் வைத்து செல்வ செழிப்பை பெறக்கூடிய பரிகாரத்தை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒரு நல்ல நட்பு இருந்தால் அந்த நட்பின் மூலமாக நம் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், நஷ்டம் காணாமல் போகும். அப்பேற்பட்ட ஒரு உன்னத நட்பு தான் குசேலர் மற்றும் கிருஷ்ண பகவானுக்குரிய நட்பே. குசேலரும் கிருஷ்ண பகவானும் ஒரே குருகுலத்தில் படித்தவர்கள், ஒரே குருவிடமும் படித்தவர்கள். கல்வி முடிந்தபின் அவர்களின் வாழ்வில் பல அற்புதங்கள் மாற்றங்களும் ஏற்பட்டுச்சு. கிருஷ்ணரும் குசேலரும் படித்த குருகுலத்தோட பேரு சுதாமா, அவரோட குருவோட பேரு சாந்திபினி முனிவர். இவர்களிடம் படித்து தேர்ச்சி பெற்ற பிறகு இருவரும் வாழ்க்கையில் பிரிந்தார்கள். கிருஷ்ணர் ஒரு நாட்டின் மிக பெரும் மகாராஜாவாக மாறினார். குசேலர் மிக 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 கஷ்டமான உணவுக்கே வழி இல்லாமல் வறுமையில் இருக்கார். ஒரு முறை நண்பரை பார்க்க வேண்டும் என்கின்றதுக்காக குசேலர் அவரை பார்க்க போகிறாரு. யாரை பார்க்க போனாலும் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகணும், ஆனால் எதுவுமே வாங்குறதுக்கு இல்லை. அப்படிங்கும்போது ஒரு பிடி அவல் மட்டும் எடுத்துட்டு கிருஷ்ணரை போய் சந்திக்கிறார். கிருஷ்ணரை பார்த்த உடனே குசேலருக்கு கிருஷ்ணர் குசேலர் பார்த்தோன்னா அவ்வளவு ஆனந்தமாக கட்டித்தழுவி ஆனந்தமாக இருக்கும்போது ஒரு பிடி அவல் எடுத்து கொடுத்தோம்னா கிருஷ்ணருக்கு பெருத்த ஆனந்தம். ஆஹா, அற்புதம் அற்புதம் அப்படின்னு அதை சாப்பிட்றாரு ஒரு மகாராஜா ஒரு பிடி அவளுக்காக. சாப்பிட்ட உடனே குசேலர் இவர்கிட்ட கேட்கலாம் வறுமையை போக்குறதுக்குன்னு யோசிக்கும் போது நண்பகிட்டையெல்லாம் போய் கேட்கலாமா அப்படின்னு அவர் விட்டுட்டார். ஆனால் நண்பனோட மனதில் என்ன இருக்குன்னு உணர்ந்த கிருஷ்ண பகவான் குசேலர் திரும்பி தன் வீட்டுக்கு போகும்போது அந்த வீடே மாட மாளிகையாய் செல்வ செழிப்பாய் மாறியது. அவ்வாறு நமக்கும் கிருஷ்ணரை நண்பராக மாற்றக்கூடிய ஒரு நாள் தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் புதன்கிழமை. நாளை அந்த தெய்வீகமான நாள் வருது. நாளை மாலை சரியாக பிரதோஷ காலம் முடிந்தவுடன் 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் ஒரு தட்டில் அவல் பரப்பி சென்டரில் கொஞ்சம் இனிப்பு போட்டு வைங்க. இன்னொருல அவளை இனிப்பு அவல் தயார் பண்ணுவோம்ல, அவளை தண்ணியில் ஊற போட்டு எடுத்து இனிப்பு, தேங்காய், பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு அதையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு ஒரு சிறு தீபம் கிருஷ்ணருக்காகவும் குசேலருக்காகவும் ஏற்றி வைத்து அந்த தீபத்தையே கிருஷ்ணராக நினைத்து ஓம் கிருஷ்ண பகவானே நமோ நம, ஓம் குசேலர் பகவானே நமோ நம என்கின்ற ரெண்டு மந்திரத்தையும் நீங்கள் 51 முறை 51 முறை ஜபம் செய்துவிட்டு இந்த அவலை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய சின்ன குழந்தைகளுக்கு கொடுங்க. இன்றைய தினத்தில் கிருஷ்ண பகவானுக்கு சின்ன குழந்தைகளை கிருஷ்ண பகவானை அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு அவல் கொடுக்கறதும் உங்கள் குடும்பத்தில் நல்லதை ஏற்படுத்தும். 10 வயசுக்கு கீழே உங்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா நாளை இந்த நிகழ்வை செய்து பாருங்கள். அந்த குடும்பத்துக்கு ஆனந்தமும் ஐஸ்வர்யமும் பெருகும். நாளை நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த பரிகாரத்தை செய்து சகல செல்வங்களையும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஒரு பிடி அவல் கொடுத்து செல்வ செழிப்பை வேண்டக்கூடிய பரிகாரத்தை அனைவரும் செய்யுங்கள். அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் சனி ஞாயிறு நான் சென்னை வர இருக்கின்ற 25 நபர்களை வைத்து ஆனந்தமான ரகசியம் என்கின்ற ஒரு பயிற்சி வகுப்பை நடத்துகிறேன். 2026 தெய்வீக வழிகாட்டுதலோட வெற்றிகரமாக சக்திகரமாக நீங்கள் மாற்ற வேண்டுமென்றால் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பில் கலந்துக்கங்க. சனிக்கிழமை காலையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை வரைக்கும் ஒரு பீச் ஓரத்தில் இந்த அற்புதமான நிகழ்வு நடக்குது. சென்னை அன்பர்கள் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 1 ஈரோடு பவானியில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஸ்ரீ குபேர பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஐஸ்வரேஸ்வரர் பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். லாபகணபதி பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜையில் நேராக வந்து கலந்துக்கங்க. வர முடியாத உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. மினியேச்சர் சொல்லக்கூடிய ஐஸ்வர்ய முரம பிரசாதமாகவும் வெள்ளிக்காசையும் தங்கக்காசையும் பிரசாதமாகவும் தரோம். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டு டைரியை எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். இன்னொரு 10 நபர்களுக்கு டைரி வாங்குறவங்களுக்கு கேலண்டர் அன்பளிப்பாகவும் தரவிருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரை உடனே பதிவு செய்யுங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.